ரைட், ஹாய் பிள்ளைகள் வணக்கம். எல்லாரும் முதல் 3 வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பகுதி 4க்குள்ளே போவோம். இந்த பகுதி 4க்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ஆல்ரெடி பகுதி 3ல் கடைசியாக அப்போ நியம வடிவம் 8 பார்த்து நாங்கள் 7ல் திரிகோண கணித சார்பு, 8ல் வந்து சைண்ட அடுக்கு நம்ம இல்லை வர்க்கமோ கனமோ வந்தால் எப்படி, அதாவது ஒற்றை எண் ரெட்டை எண் வரைக்கும் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்து நாங்கள். இப்போ வந்து அதுலேயே ஒரு சின்ன விஷயங்கள் நான் இதை இன்க்ளூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ இந்த வீடியோவில் ஸ்டார்டில் அந்த நியம வடிவம் 8 கீழேயே நீங்கள் எழுதுங்கோ இந்த விஷயத்தை. இப்போ சைன் வர்க்கத்துக்கு கொஸ் வர்க்கத்துக்கு எப்படி நாங்கள் தொகைகிறேன்னு சொல்லி சொன்னான் தானே, சைன் வர்க்கம் கொஸ் வர்க்கம் வந்து எப்படி தொகைகிறேன்னு சொல்லி பார்த்து நாங்கள். அப்போ இங்கே வந்து டேன் வர்க்கம், செக் வர்க்கம், sec x tan x, cosec x cot x, cosec வர்க்கம் எக்ஸ் கொட் வர்க்கம் எக்ஸ், இந்த மாதிரியான ஆளுகள் வந்தால் எப்படி தொகைகிறேன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்றும் எல்லாம் மெமரைஸ் பண்ண தேவையில்லை, கவலைப்படாத, ஈஸியாக சொல்லித்தரலாம். முதலாவது அப்போ உங்களுக்கு தெரிய வேணும், இதை முதல் படிங்கோள். முதலாவது இந்த tan x ஐ நாங்கள் வகையிட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு sec வர்க்கம் x வருமடா. tan x ஐ வகையிட்டால் sec வர்க்கம் x வரும். ஆகவே sec வர்க்கம் x ஐ தொகையிட்டோம் என்று சொன்னால் tan x வரும். அப்ப முதலாவது விஷயம் இவன். இரண்டாவது ஆள் வடிவ கவனி, sec வர்க்கம் x ஐ நாங்கள் x குறித்து தொகையிட்டோம் என்று சொன்னால் tan x வரும். சரியல்லோ? ரைட், அது இருக்கட்டும், அது ஓகே, அது ஒரு முடிவு. அது டிரெக்டாக எங்களால் என்ன செய்ய முடியும், தொகையிடக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இங்க இந்த tan வர்க்கம் x ஐ டிரெக்டாக தொகையிட முடியாது. இப்ப உனக்கு தெரியும், இப்படி ஒரு தொடர்பு தெரியும், 1 பிளஸ் tan வர்க்கம் x என்றது sec வர்க்கம் x என்று சொல்லி ஒரு தொடர்பு இருக்குது, சரிதானே? அப்ப இதுல இருந்து sec வர்க்கம் x மைனஸ் 1 என்றதான், அப்போ sec வர்க்கம் x minus 1 என்றதான் tan வர்க்கம் x. ஆகவே tan வர்க்கம் x ஐ டிரெக்டாக நாங்கள் தொகையிட இயலாது. அப்ப நான் tan வர்க்கம் x ஐ எப்படி எழுதி போட்டு தொகையிட போறேன்? sec வர்க்கம் x minus 1 என்று எழுதி போட்டு தொகையிட போறேன். இனி ரெண்டா பிரிக்கிறது தானே, ஒன்று sec வர்க்கம் x dx வரும், மைனஸ் 1 இன்டு dx என்று வரும். sec வர்க்கம் x ஐ தொகையிட்டால் tan x வரும், மைனஸ் ஒன்றை தொகையிட்டால் x வரும். சரிதான்? சில நான் இடக்கடை நான் இந்த வகையில தொகையிட மாறி சொல்லுவேன், ஸோ அதை பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ tan வர்க்கம் x தொகையிட எப்படி தொகையிட போகிறோம்? sec வர்க்கம் x minus 1 என்று எழுதி போட்டு தொகையிட போகிறோம். அப்போ முதலாவது sec வர்க்கம் x x உறுதி தொகையிட வேணும், மைனஸ் 1 x உறுதி தொகையிட வேணும். சிம்பிளாக விட வரும். sec வர்க்கம் x தொகையிட்டா tan x என்று வரும், மைனஸ் x என்று வரும், ப்ளஸ் எவ்வளவுதான், சின்ன விஷயம். அதே மாதிரி அப்போ இன்னொன்று அதான் சொன்னேன், பாடமாக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி பெருசா இருக்குன்னு சொல்லி பயப்படாது, ஒன்றும் பாடமாக்க தேவையில்லை. அடுத்தது இதே தொடர்பு மாதிரி இன்னொரு ஆள் இருக்கப்போ 1 பிளஸ் கொட் வர்க்கம் x என்றது கொசைக் வர்க்கம் x, ஞாபகம் இருக்கா?
1 பிளஸ் கொட் வர்க்கம் x என்றது கொசெக் வர்க்கம் x. அப்ப இதுல இருந்து கொசெக் வர்க்கம் x minus 1 என்றது கொசெக் வர்க்கம் x minus 1 என்றது கொட் வர்க்கம் x ஆக இருக்க போகுது. கொசெக் வர்க்கம் x minus 1 என்றது கொட் வர்க்கம் x ஆக இருக்க போகுது. அதுக்கு முதல்ல இங்க வா, இந்த விஷயத்துக்கு வா. கொச அதாவது கொட் அதாவது அப்போ tan x வகையிட்டால் sec வர்க்கம் x வார மாதிரி இந்த tan மாதிரி இன்னொரு ஆள் என்ன, அது இந்த தலைகீழ் cot x. cot x வகையிட்டீங்கன்னு சொன்னால் மைனஸ் கொசெக் வர்க்கம் x. cot x வகையிட்டால் மைனஸ் கொசெக் வர்க்கம் x. ஆகவே இந்த அரை மைனஸ் கொஸ் வர்க்கம் x தொகையிட்டா தான் அரை மைனஸ் கொஸ் வர்க்கம் x தொகையிட்டா என்ன வரணும்? cot x வரணும். ஆகவே அரை மைனஸ் கொசெக் வர்க்கம் x தொகையிட்டால் அப்போ உங்களுக்கு cot x வரணும். ஆகவே இவரை பிளஸ் மாத்தினா இவர் மைனஸ் அப்போ இங்க வா, இங்க வா, பிளஸ் இயை விட பிளஸ் தேவைதானே. இங்க வா, கொசெக் வர்க்கம் x நாங்கள் தொகையிடேக்க, கொசெக் வர்க்கம் x தொகையிடேக்க மைனஸ் cot x plus c என்று வரப்போம். ஓகே, இப்போ வா, இப்போ கொட் வர்க்கம் x தொகையிட போறோம். இப்போ கொட் வர்க்கம் x எப்படி தொகையிடுன்னு சொன்னா உனக்கு தெரியும். கொட் வர்க்கம் எக்ஸ்ன்றது யாரடா? கொட் வர்க்கம் எக்ஸ்ன்றது யார்? கொசெக் வர்க்கம் x minus 1. இவரை கொசெக் வர்க்கம் x minus 1 எழுத போறோம். இங்க மேல அதே பேட்டர்னடா. இங்க செக் வர்க்கம் மாதிரி கொசெக் வர்க்கம். செக் வர்க்கத்தை தொகையிட்டா tan x என்று வருது, கொசெக் வர்க்கத்தை தொகையிட்டால் மைனஸ் கொட் x என்று வருது. பிறகு இந்த tan வர்க்கத்தை எப்படி தொகையிடுறோம்? செக் வர்க்கம் மைனஸ் 1 எழுதி தொகையிடுறோம். இந்த கொட் வர்க்கத்தை எப்படி தொகையிடுறோம்? கொசெக் வர்க்கம் மைனஸ் 1 எழுதி தொகையிட போறோம். அப்ப இனி இதை தனித்தனியாக பிரிப்பீங்க. ஒன்று கொசெக் வர்க்கம் x dx minus 1 into dx, அவ்வளவுதான். கொசெக் வர்க்கத்தை நீங்கள் தொகையிட்டீங்கன்னு சொன்னால் மைனஸ் கொட் x என்று வரும், மைனஸ் x 1 தொகையிட்டா x என்று வரும், பிளஸ் c. அது சாதாரண விஷயம், அது அங்கால போகும். நாங்கள் கேள்விகள் செய்யும் போது மேலதிகமாக பார்ப்போம். சரிதானே? இடையில வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. அப்ப இங்கே இந்த sec x நாங்கள் வகையிட்டோம் என்று சொன்னால் sec x tan x என்று வரும். என்ன ஞாபகம் இருக்கா? sec x வகையிட்டா sec x tan x என்று வரும். ஆகவே sec x tan x தொகையிட்டோம் என்று சொன்னால், sec x tan x தொகையிட்டோம் என்று சொன்னால் sec x வரும். sec x tan x தொகையிட்டா இரண்டு வரும், sec x என்று வரும். அதே மாதிரி எப்போ உங்களுக்கு தெரியும் இந்த cosec x sec x தொகையிட்டா sec x tan x மாதிரி cosec x நாங்கள் சாரி sec x வகையிட்டா sec x tan x மாதிரி cosec x வகையிட்டா இந்த cosec x வகையிட்டோம்னு சொன்னா மைனஸ் cot x cosec x என்று வரும். ரைட், இது ரெண்டும் கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் கடினமான ஆக்கள், பட் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாமா, கவனமாக இரு. sec x ஐ வகையிட்டோம்னு சொன்னா sec x tan x. ஆகவே sec x tan x ஐ தொகையிட்டா sec x. இந்த cosec x ஐ வகையிட்டோம்னு சொன்னா மைனஸ் cot x cosec x. உங்களுக்கு தெரியும் C ல ஸ்டார்ட் பண்ற எல்லாருக்குமே வகையீடு மைனஸ். ஏன்னா C ல ஸ்டார்ட் பண்ற எல்லாருக்குமே வகையீடு மைனஸ்ல வரும்.
இப்ப மைனஸ் cot x cosec x தொகையிட்டோம்னு சொன்னா cosec x வர வேணும் இல்லையா? இவரை தொகையிட்டால் இவர் வர வேணும். ஆனால் இதுல ஒரு மைனஸ் இருக்குது. அப்ப இதை பிளஸ் ஆக்க வேணும் என்றால் இவரை மைனஸ் ஆக்கினா சரி, அதான் நீங்க எழுதி வச்சுக்கிறேன் பார். cosec x cot x தொகையிட்டால் minus cosec x என்று போட்டிருக்கு, மைனஸ் cosec x. சரிதானே? இது சின்ன விஷயம், இப்ப நீ அவ்வளவு பெருசா நீ அலட்டி கொள்ளாத. சரிதானே? மெயினான விஷயம் இதுல மெயினாக நீ பார்க்க வேண்டிய ஆக்கள்னா இவர் தான், இந்த sec வர்க்கம் x தான். sec வர்க்கம் x தொகையிட்டா tan x. பிறகு tan வர்க்கம் வந்தால் இதை sec வர்க்கம் மைனஸ் 1 போட்டு செய்து கொண்டு போ. இது கூட அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை, பட் சில சில இடங்கள்ல வரலாம். இப்போ இந்த cosec வர்க்கம் x நாங்கள் தொகையிடக்க மைனஸ் cot x minus cot x என்று வரப்போகுது. அப்போ cot வர்க்கம் என்றா என்ன செய்ய போறோம்னு சொன்னால் cosec வர்க்கம் மைனஸ் 1 என்று போட்டுட்டு பிறகு தனித்தனியை பிரித்து இதுக்கு என்ன வேலை செய்தோமோ அதே மாதிரி தான் நீங்கள் செய்யணும். 1 2 மாதிரி தான் இந்த 5 6. சரிதானே? மற்ற இவையிலும் சாதவா ஞாபகம் வச்சுக்கோ. சரிதானே? இதான் விஷயம், இதான் இதுக்கான விளக்கம். இது வந்து நியம வடிவம் 8க்கு கீழே நான் கதைக்க வேண்டிய விஷயம். சரிதானே? ஓகே, நியம வடிவம் 9க்குள்ள நியம வடிவம் 9 என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் நியம வடிவம் 8ல இப்போ சைன் தனியை வந்து அதுக்கு மேலே ஒரு 3ஆம் அடுக்கு 5ஆம் அடுக்கு, அதாவது ஒற்றை எண் ரெட்டை எண் விஷயங்கள் வந்தது இல்லையா? ரைட். நியம வடிவம் 8லேயே போ நியம வடிவம் 8ல நாங்கள் பார்த்த விஷயம் இது. இதான் நியம வடிவம் 8ல பார்த்தோம் நாங்கள். இப்போ சைன் டு the power என்னாம் அடுக்கு எக்ஸ் dx அல்லது ஒரு இன்டிகிரேஷன் cos என்னாம் அடுக்கு x dx. இந்த எண் வந்து ஒற்றை எண்ணாக இருந்தால் என்ன மாதிரி, ரெட்டை எண்ணாக இருந்தால் என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தோம் நாங்கள். இப்போ நான் பார்க்க போகிற நியம வடிவம் 9ல நான் சொல்லிட்டு போகிறோம், அப்புறம் கேள்விகள் செய்யும் போது வாரம் இந்த விஷயத்துக்கு. இப்போ நியம வடிவம் 9ல நான் பார்க்க போகிற விஷயம் நியம வடிவம் நான் 9ல பார்க்க போறது யாருன்னு சொன்னால் வடிவாக கவனிங்கோ, வடிவாக கவனிங்கோ. இன்டிகிரேஷன் சைனுக்கும் ஒரு அடுக்கு இருக்கப்போ கொசுக்கும் ஒரு அடுக்கு இருக்குது. இதுதான் இந்த விஷயம். சைனுக்கும் அடுக்கு இருக்குடா ராசா, கொசுக்கும் அடுக்கு இருக்கு. அப்ப என்ன செய்வோம்? என்ன செய்யறேன்னு சொன்னால் ரெட்டு எண்ணாக இருந்த ரெண்டுமே ரெட்டு எண்ணாக இருந்தால் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நாங்கள் மடங்கு கோணத்துக்குள்ள போயிடுவோம். ரைட், நாங்கள் மடங்கு கோணத்துக்குள்ள போய் இந்த கேள்விகளை செய்வோம். இல்லை இதுல வந்து என் அல்லது எம், உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆள் ஒற்றை ஒரு ஆள் ரெட்டை எண்ணாக இருக்கேங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த இவர் ஒற்றை எண்ணு வைங்க, சைனுக்கு மேலே இருக்கிற ஆள் ஒற்றை என்று சொன்னால் கொஸ் எக்ஸ் என்ற ஒரு பிரதியீடு கொடுக்கலாம். இல்லை கொஸ் சைன், இப்போ கொசுக்கு மேலே இருக்கிற ஆள் ஒற்றை என்று சொன்னால் சைன் எக்ஸ் என்ற ஒரு பிரதியீடு கொடுக்கலாம். பிரதியீடு கொடுத்து போட்டு செய்து கொண்டு போகிறது. அப்போ ரெட்டை எண்ணாக வந்தால் மடங்கு கோணம் என்ற விஷயம் பார்க்க வேணும், பாவிக்க வேணும். ஒற்றை எண்ணாக வந்தால் இப்போ ஆருக்கு மேலே இருக்கிற ஆள் ஒற்றை என்று பார்க்கணும். இப்போ சைனுக்கு மேலே இருக்கிற ஆள் ஒற்றை என்று சொன்னால் கொஸ் எக்ஸ் என்ற பிரதியிடம், கொசுக்கு மேலே இருக்கிற ஆள் ஒற்றை என்று சொன்னால் சைன் எக்ஸ் என்ற பிரதியிடம் செய்ய வேணும். வேணும்னா நான் ஒற்றைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் செய்து காட்டுறேன் பாரு. ரைட், ஒற்றை தான் சில உங்களுக்கு குழப்பம் வரும், பிரதி எடுக்கிற பிரச்சனைகள்ல சில சில இடங்கள்ல குழப்பம் வரும். ஆகவே நான் இந்த ஒற்றை நான் ஒருக்கா வேணா சொல்றேன், சைனுக்கு அல்லது கொசுக்கு ஒற்றை வார மாதிரி சொல்றேனே.
இப்போ பார், யாருக்கு சைனுக்கு ஒற்றியா கொசுக்கு ஒற்றியா? யாரை எடுப்போம்? சைன் கனம் எக்ஸ் கொஸ் வர்க்கம் எக்ஸ் என்று வைப்போமே, இப்படி வைப்போம். இல்லைன்னு சொன்னால் கொசுக்கு ஒற்றி வைப்போம். உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக விளங்குற மாதிரி சொல்கிறேன். சைனுக்கு வர்க்கமும் கொஸ் எக்ஸ் மட்டும் வைப்போம். கொஸ் எக்ஸ் இல்லை, யா கொஸ் எக்ஸ் இங்கே ஓராம் அடுக்கு தானே, ஒற்றை தானே, பிரச்சனை இல்லை. இது ஒரு அவை அந்த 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 நியமடியம் 9 கூட தான் வரப்போகுது. வடிவாப்ப சைனுக்கு ஒரு அடுக்கு கொசுக்கு ஒரு அடுக்கு. அப்போ ஆனால் இங்கே கொசுக்கு மேலே ஒன்று இருக்குது, அவ்வளவுதான். இப்போ கொசுக்குள்ள இருக்கிற ஒற்றை எண் தான், ஒன்று ஒற்றை எண் தான். இப்போ கொசுக்கு ஒற்றை எண், சைனுக்கு ரெட்டை எண். அப்போ மாறி வரைக்க கொசல்லே ஒற்றை, கொசல்லே ஒற்றை. ஆனால் இப்போ ரெண்டு ஒற்றையாக வந்தால் யாரையுமே எடுக்கலாம் பிரதியில், அது பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 3, அப்படி வரைக்க ரெண்டுமே ஒற்றை எண். அப்போ ரெண்டுமே ஒற்றை எண்ணு வரைக்க, ரெண்டுமே ஒற்றை எண்ணு வரைக்க நீ சைன் எக்ஸையும் பிரதியில் எடுக்கலாம், கொஸ் எக்ஸையும் பிரதியில் எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை, யாரையுமே பிரதியில் எடுக்கலாம். ஆனால் இங்கே கொசுக்கு மேலே உள்ளவர் தான் ஒற்றை எண். அப்போ கொசுக்கு மேலே உள்ளவர் ஒற்றை எண் என்று சொன்னால் என்னுடைய பிரதியீடு சைன் எக்ஸ் ஆக இருக்க வேண்டும். என்னுடைய பிரதியீடு சைன் எக்ஸ் ஆக இருக்க வேணும். அப்போ இப்போ கொஸ் ஒற்றை என்று சொன்னால் சைன் எக்ஸ், சைன் ஒற்றை எண்ணா கொஸ் எக்ஸ், ரெண்டுமே ஒற்றை எண்ணா நீ யாரையும் எடுக்கலாம். சரிங்களா? ஓகே. அப்போ du over dx எப்படி வரப்போகுது? கொஸ் எக்ஸ் என்று வரப்போகுது. ஆகவே du வரப்போகுது, கொஸ் எக்ஸ் dx என்று வரப்போகுது. அப்போ இப்போ கவனி, ரைட், இன்டிகிரேஷன் சைன் வர்க்கம். அடே சிம்பிள், இது இன்னும் சிம்பிள். பார், சைன் எக்ஸ் என்றது எக்ஸ் என்றது சைன் எக்ஸ் என்றது யூ என்றால் சைன் வர்க்கம் எக்ஸ் என்றது யூ வர்க்கம், யூ வர்க்கம் இன்டு இந்த cos x dx க்கு என்ன போடலாம்? cos x dx, இந்த cos x dx இருக்குது du. அப்ப இப்படி என்ன வர போகுது? U வர்க்கம் du, x வர்க்கம் dx மாதிரி u கனத்தின் கீழ் 3 பிளஸ் c, u என்றது என்ன? sin x. அப்ப sin கனம் x இன் கீழ் 3 பிளஸ் c என்று வரும். sin கனம் x இன் கீழ் 3 பிளஸ் c என்று சொல்லி வரப்போகுது. சரி இல்லை, சாதாரண விஷயம் தானே இது. இப்போ இதே மாதிரி வேண்டாம். இப்போ கொசுக்கும் ஒரு அடுக்கு போடும். இப்போ சைன் வர்க்கம் வந்து வைப்போம், அல்லது சரி சைன் நாலாம் அடுக்குன்னு வைக்கிறேனே, கொசுக்கு கனம் வந்து வைப்போமா? கொசுக்கு கனம் வந்து வைப்போம். இப்படி வந்தால் என்ன செய்யறேன்னு சொல்றேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. இங்கேயும் வந்து சைன் எக்ஸ் ஆன பிரதியீடு என்ன? கொசுக்கு மேலே உள்ளவர் தான் ஒற்றையன். ஆகவே சைன் எக்ஸ் தான் பிரதியீடு. இந்த லைனும் வரும், இந்த லைனும் வரும். இப்போ என்ன செய்ய போறோம்னா சைன் நாலாம் அடுக்கு எக்ஸ் இருக்கட்டும், கொசுண்ட கணம், அதாவது கொசுண்ட கணத்தை கொஸ் வர்க்கம் எக்ஸ் இன்டு கொஸ் எக்ஸ் என்று பிரிக்க போறோம். ஏனென்றால் இந்த கொஸ் எக்ஸ் டிஎக்ஸுக்கு du போடலாம். அப்ப இந்த கொஸ் எக்ஸ் டிஎக்ஸ் என்று இருக்கு என்ன போடலாம் என்றால், ரைட், இது சைன் நாலாம் அடுக்கு எக்ஸ், இந்த கொஸ் வர்க்கம் எக்ஸை 1 மைனஸ் சைன் வர்க்கம் எக்ஸ் என்று போட போறோம்.
வடிவா கவனி. சைன் நாலாம் அடுக்கு எக்ஸ், இந்த கொஸ் வர்க்கம் எக்ஸுக்கு 1 மைனஸ் சைன் வர்க்கம் எக்ஸ் என்று போட போகிறோம். இங்கால cos x dx இருக்கட்டும். இனிமே பிரதியிடுவோம். ஒரே லைன்ல பிரதியிட வேணும். அப்போ இந்த லைன்ல இப்போ டியூவை போட்டுட்டு இங்க பிறகு கொஸ் வர்க்கம் எக்ஸ் என்று வச்சிருக்கூடாது. இதுக்கு யூ இந்த நாலாம் அடுக்க போட்டு, ஏன்டா சைன் எக்ஸ்ன்றது யூ தானே. அப்போ யூ இந்த நாலாம் அடுக்கையும் இங்க டியூவையும் போட்டுட்டு இவரை கொஸ் வர்க்கம் எக்ஸ் என்று வச்சுக்க கூடாது. அதனால நான் ஃபுல்லாக எழுத போறேன். எழுதி போட்டு பிரதியிட போறேன். இப்போ இனிமே you sign நாலு, சைன் நாலுன்னு சொன்னால் யூ இந்த நாலு பிராக்கெட் 1 மைனஸ் இது என்ன சைன் வர்க்கம் தானே, யூ வர்க்கம் அங்கால இவருக்கு பதிலாக டியூ. இனி சாதாரண விஷயம் தானே. இப்போ இதே இதே பெருக்கினா யூ இந்த நாலாம் அடுக்கு மைனஸ் you இந்த ஆறாம் அடுக்கு டியூ வந்து வரும். யூ இந்த நாலாம் அடுக்கு மைனஸ் you இந்த ஆறாம் அடுக்கு டியூ வந்து வரும். அங்கால சின்ன விஷயம், யூ இந்த அஞ்சாம் அடுக்கு இங்கே 5 மைனஸ் you இந்த ஏழாம் அடுக்கு இங்கே 7 ப்ளஸ் சி வந்து வரும். அங்கால பிரதியிட வேணும். அங்கால சின்ன விஷயம். எங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் இப்போ ஒன்றுமே இல்லை, சின்ன விஷயம். ரைட்? மேலே ரெண்டுமே ரெண்டு எண்ணாக வந்தால் அது மடங்கு கோணம். ரைட்? ரெண்டத்தா ஒன்று ஒற்றை எண்ணாக வந்தால் அது யார் ஒற்றை எண்ணு சைனுக்கு மேலே உள்ள ஒற்றை எண்ணா கொஸ், கொசுக்கு மேலே உள்ள ஒற்றை எண்ணு சொன்னால் சைன் எக்ஸ் என்ற பிரதியிட. கொஸ் எக்ஸ் கொசுக்கு மேலே, அதாவது கொசுன்ற அடுக்கு வந்து ஒற்றை என்றால் சைன் எக்ஸ் என்ற பிரதியிடும். சைனுக்கு மேலே உள்ளால் சாரி கொசுக்கு மேலே உள்ளால் ஒற்றை என்று சொன்னால் சைன் எக்ஸ் என்ற பிரதியிடும். சைனுக்கு மேலே உள்ளால் ஒற்றை என்று சொன்னால் கொஸ் எக்ஸ் என்ற பிரதியிடம் எடுக்கும். சரிதானே? ரெண்டு பேருமே ஒற்றை என்று சொன்னால் நீ சைன் எக்ஸையும் எடுக்கலாம் கொஸ் எக்ஸையும் எடுக்கலாம், அது உன்னுடைய இஷ்டம். சரியல்லோ? அப்போ இது வந்து நியம வடிவம் 9க்குள்ள நான் பார்த்துருக்கிற விஷயம். ரைட்? நியம வடிவம் 9க்குள்ள நான் பார்த்துருக்கிற விஷயம். ஆனால் இனிமேல் நான் நியம வடிவம் 10க்குள்ளே போக போகிறேன். நியம வடிவம் 10க்குள்ளே போக போகிறேன். 10க்கு பிறகு வாராக்கள் எல்லாம் ஃபயராக இருக்குமா? ரைட் தானே? 10க்கு பிறகு வாராக்கள் ஃபயராக இருக்கும். ஓகே, இப்போ நியம வடிவம் 10க்குள்ளே போவோம். நியம வடிவம் 10. ரைட்? நியம வடிவம் 10. இந்த 10லேயே இந்த 10க்கு போகிறதுக்கு முதல் கொஞ்சம் விஷயங்கள் சொல்ல வேண்டாம், குயிக்காக ஞாபகம் வச்சுக்கொள். இப்போ சிடி ஃபார்முலா, இப்போ sin C plus sin D என்று சொன்னால் என்னென்ன வரும்? 2 sin C plus D இங்கில் 2 into cos C minus D இங்கில் 2. அதே மாதிரி sin C minus sin D என்றால் 2 cos C plus D இங்கில் 2 into sin C minus D இங்கில் 2. அடுத்த cos C minus cos D என்று cos C plus, cos C plus cos D என்றால் 2 cos C plus D இங்கில் 2 into cos C minus D இங்கில் 2. Cos C minus cos D என்றால் 2 sin C plus C minus D இங்கில் 2, சாரி C plus D இங்கில் 2 into sin D minus C இங்கில் 2. அப்போ இங்க பாருங்க, sin plus sin என்றா 2 sin cos, sin minus sin என்று சொன்னா 2 cos sin, விளங்குது? 2 cos sin, cos plus cos என்றால் 2 cos cos.
கொஸ் மைனஸ் கொஸ் என்றால் ரெண்டு சைன் சைன் என்று வருது. ஆனால் முன்னுக்குள்ளாம் பேர் இந்த c plus d by 2, c plus d by 2, c plus d by 2, c plus d by 2. அங்கால இருக்கிறார்கள் c minus d by 2, c minus d by 2, c minus d by 2, கடைசியால் மட்டும் d minus c over 2 வந்து வரும். சரியல்லோ? அவதானமாக இருக்க வேண்டும். அப்போ இங்கே நாங்கள் பார்க்க போகிற ஆக்களப்போ, இங்கே நாங்கள் பார்க்க போகிற ஆக்கள் என்ன வடிவத்தில் இருக்குமென்று சொன்னால் sin px cos qx அந்த மாதிரி வடிவத்தில் இருக்க போயிடும். சரிதானே? இதில் நாலு டைப் பார்க்க போகிறோம். ரைட், நாலு டைப் பார்க்க போகிறோம். முதலாவது டைப்பில் வந்து integration 2 1, okay, sin px cos qx என்று இருக்குமே இப்படி. உதாரணத்துக்கு sin 2x cos 3x என்ற மாதிரி. இப்போ ரெண்டுக்கு வேண்டாம் உதாரணம் செய்கிறேன். அப்போ ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கு உதாரணம் செய்கிறேன். இங்கே பார், உதாரணத்துக்கு sin 3x cos 2x dx, right? இந்த கீழே எழுதலாம் என்ன? சரி, ஓகே, பரவாயில்ல. sin 3x cos 2x dx இப்படி இருக்கு. Sin 3x cos 2x dx இருக்கு. இப்படி இருந்தால் என்ன செய்யறது? மாறி இருந்தால் என்ன செய்யறது பார்ப்போம். இப்போ பார், sin px பாருங்க, உதாரணத்துக்கு அது sin 3x cos qx cos 2x dx இப்படி இருந்தால் என்ன செய்யறதுன்னு பார்ப்போம். இப்படா வடிவாக உனக்கு CD ஃபார்முலால ஒரு விஷயம் தெரியும். CD ஃபார்முலால ஒரு விஷயம் தெரியும். இந்த sin c சக sin d ல 2 sin c plus d over 2 into cos c minus d over 2. இது ஆக்சுவலாக CD formula reverse. இப்போ இந்த பக்கத்துல இந்த பக்கத்துக்கு வர போறோம். இந்த பக்கத்துல இந்த பக்கத்துக்கு போகல, இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்துக்கு வர போறோம். இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வரைக வடிவாக கவனி, வடிவாக கவனி. இந்த sin c சக sin d லையும் sin c minus sin d லையும் தான் sin cos அல்லது cos sin, அதாவது சைனும் கொஸும் மாறி மாறி வரும். ரைட்? sin சக sin ஓ sin சய sin, அதில் தான் cos sin மாறி மாறி சைனும் கொஸும் சம்பந்தப்பட்டிருக்கு. ஆனால் கொஸ் சக கொஸ்லையும் கொஸ் மைனஸ் கொஸ்லையும் சைனும் கொஸும் மிக்ஸ் பண்ணி இருக்காது. கொஸ் சக கொஸ் என்றால் ரெண்டு கொஸ் கொஸ், கொஸ் மைனஸ் கொஸ் என்றால் ரெண்டு சைன் சைன். ஆக இங்க கவனி, சைனும் கொசும் மிக்ஸ் பண்ணி இருக்குது. சைனும் கொசும் மிக்ஸ் பண்ணி இருந்தால் சைன் சக சைன் அல்லது சைன் சய சைன் என்று வரப்போகும். அப்படி வரைக்க உனக்கு டவுட்ஸ், எதுக்கு சைன் சக சைன் வரும், எதுக்கு சைன் சய சைன் வரும்? இப்ப சைன் சக சைன் சைன் சக சைன் என்று சொன்னால் சைன் சி சக சைன் டி என்றால் சைனுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் தான் கூட்டி பிரிக்கிறோம், கொசுக்குள்ள இருக்கிறாங்க கழிச்சு பிரிக்கிறோம். ஆகவே சைன் கூடவாக இருந்தால் சைன் கொஸ் என்று மாறி மாறி கதைச்ச ரெண்டு பேரும் வரினம் என்றால் ஃபர்ஸ்ட் டூ கேசஸ், அதாவது சைன் சி சக சைன் டி, சைன் சி சய சைன் டி, இந்த ரெண்டை தான் ஒன்றான். அதிலையும் சைனுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் கூடவாக இருந்தால் சைன் சக சைன் என்று வரப்போகுது, கொசுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் கூட வேண்டாம் சைன் சய சைன் என்று வரப்போகுது. அவ்வளவுதான் வித்தியாசம். ரைட், ஓகே. அப்ப வாரன் விஷயத்துக்கு. இப்போ நான் இந்த முதலாவது கேஸ் கதைக்க போறேன். இதுக்குள்ள கேஸ் 1, இதுக்குள்ள case 1, P greater than Q. அதாவது அப்போ சைன் ஆங்கிள் பெருசு. இப்போ சைன் ஆங்கிள் பெருசுன்றதால எனக்கு என்ன வர போகுது? சைன் இன்டிகிரேஷன் சைன் பிளஸ் இன்னொரு சைன் இப்படி வரப்போகுது. ரைட்? அப்போ இதை நான் செய்து போட்டு இங்கே வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக விளங்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சைன் சைன் கொசன்ட் வந்திருக்கு. சைன் கொசன்டா என்னென்னு வரப்போகுதுன்னா சைன் சக சைன் இல்லை சைன் சய சைன் வரப்போகுது. ஆனால் சைனுக்குள்ள உள்ள ஆங்கிள் கூடன்றதால சைன் சக சைன் அண்டு வரப்போகுது. இதை நாங்கள் பிறகு எப்படி எழுதுறோம்னு சொன்னால், எப்படி எழுத வேணுமென்று சொன்னால், ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு எழுத வேணும். இங்கே ரெண்டு ஆங்கிளையும் பியும் கியூவும் தானே, ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு எழுத வேணும். பி சக கியூ எக்ஸ், ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு எழுத வேணும். பெரிய ஆங்கிலேருந்து சின்ன ஆங்கிளை கழிச்சு பின்னுக்கு எழுத வேணும். ஆகவே இப்படி எப்படி வரப்போண்டா சைன் பி சக QX plus sine P minus QX. ஆனால் ஒரு ரெண்டால பிரிக்க வேணும். ஏனென்றால் இதை நான் ஹாஃப் ஒன்று வெளியில போடுறேன். ஏன் ஹாஃப் போடுறேன் என்றால் உனக்கு தெரியும் சைன் சக சைன் என்றால் ரெண்டு சைன் கோஸ் அல்லது அந்த மாதிரி தான் போகும், ரெண்டு முன்னுக்கு வரும். ஆனால் இதுல பாருங்க டைம் ரெண்டு இல்லை. அப்போ நான் அரையால பிரிக்க வேண்டி இருக்கு. அந்த அரையால பிரிக்க வேண்டியிருக்கும், அல்லது அரையால பிரிக்கிற இல்லை ரெண்டால பிரிக்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா அரையால பெருக்க வேண்டியிருக்கும். சரிதானே? அப்ப வடிவாக கவனி, சைன் கோஸ்ன்னு சொன்னால் சைன் சக சைன் அல்லது சைன் சய சைன் என்று வரப்போகுது. ஆனால் இங்க பி என்றதான் கூட சைனுக்குள்ள இருக்கிறவர் கூடன்றதால சக வரப்போகுது. சைனுக்குள்ள இருக்கிறவர் கூடனா சக வரப்போகுது. அப்புறம் என்ன செய்யறது? ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடு, ஒன்லேருந்து ஒன்றை கழிச்சு பின்னுக்கு போடு. அப்போ இது என்ன வேணும்? 3x ஒரு அரை ஒன்று முன்னுக்கு வரும். மூன்றையும் ரெண்டையும் கூட்டினா 5x அண்டு முன்னுக்கு வரும். மூணுலேருந்து ரெண்டு போனால் கழிச்சா எக்ஸ் அண்டு, அவ்வளோதான் டிஎக்ஸ். சொல்லி முடிச்சு. சொல்லி முடிஞ்சது. இப்போ சிடி ஃபார்முலா பாவிச்சு வர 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 இவர் வர வர சைன் 5x ஆக சைன் எக்ஸ் செய்தா ரெண்டு, அந்த ரெண்டு மீது ரெண்டும் வெட்டுப்பட்டுரும். அதனால இந்த ஒன்றுமே இல்லை முன்னுக்கு. ரெண்டு சைன் சி பிளஸ் டி, ரெண்டு ஆங்கிளையும் கூட்டினா ஆறு, ரெண்டாள் பிரிச்சா மூன்று, இன்டு கொஸ் கழிச்சா நாலு, ரெண்டாள் பிரிச்சா ரெண்டு. பாத்தியா விட வந்துட்டு. இதே இனி இதை செய்யலாம் தான் அரை. பிறகு என்ன செய்யணும்? சைன் எக்ஸை புரின்பா சைன் 5x தொகையிட வேணும், ப்ளஸ் இந்த சைன் எக்ஸை தொகையிடணும். அவ்வளோதான், தனித்தனியாக தொகையிட்டா சரி. ரைட்? இதை தொகையிட்டா மைனஸ் cos 5x over 5 வந்து வரும். இதை தொகையிட்டா மைனஸ் cos x வரும், ப்ளஸ் சி. அது ஓகே, அது இருக்கட்டும். அதே மாதிரி இப்போ கொசுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் கூட கேஸ் 2, ஒருவேளை கொசுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் கூட, உதாரணத்துக்கு பியை விட கியூ கூடண்டா, கியூ கூடன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு கியூ கூடன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இப்படி வரும்.
Cos sin எழுதலாம், இல்லை sin cos எழுதலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே 2xும் இங்கே 3xும் போடும். இப்படி பெரியக்க sin cos வருது. அப்போ sin cos சம்பந்தப்படுறது sin சக sin இல்லை sin சய sin. ஆனால் கொசுக்குள்ள இருக்கிற ஆங்கிள் கூடன்னு சொன்னால் எனக்கு ஆக்சுவலாக வர வேணும், ஹாஃப் முன்னுக்கு வரும். என்ன செய்ய வேணும்? sin minus sin என்று தான் வரும். அதைத்தான் நீங்கள் செய்ய போகிறேன். Q பெருசுன்னு சொன்னால் கொசுக்குள்ள உள்ள ஆங்கிள் பெருசுன்னு சொன்னால் எப்படி வரும்னு சொன்னால் இது எப்படி எழுதலாம் என்றால் அரைய முன்னுக்கு போட வேணும், sin minus sin என்று வரும். விளங்குதோ? sin minus sin என்று வரும். அங்கால இப்போ sin minus sin அதே பேட்டர்ன் தானே. அப்போ ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடு. ரைட், ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடு, ஒரு ஆங்கிலேருந்து ஒரு ஆங்கிளை கழிச்சு, ரைட், அதை பெரிய ஆளு சின்ன ஆளை கழிக்கணும். அப்போ Q minus PX என்று வரும். ஒரு ஆங்கிலேருந்து ஒரு ஆங்கிளை கழிச்சு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, பின்னுக்கு போடணும், அவ்வளோதான். ரைட் தானே? ஓகே, ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடு, ஒரு ஆள்லேருந்து ஒரு ஆளை கழிச்சு பின்னுக்கு போடு. இதில் யார் பெருசாளன்றதை பொறுத்து. ரைட் தானே? இங்கே பி பெரிய ஆளாக இருந்தால் ஓகே, மாறி Q பெரிய ஆளாக இருந்தால் ரைட். இதை நான் இன்னொரு பேட்டர்ன்லேயும் எழுதலாம், கொசுக்கு பியை போட்டு சைனுக்கு Q போடலாம். பட் ஓகே, இதுலேயே கதைக்கிறேனே, சைன் கொசண்டு வரைக்கும் சைன் சக சைன் இல்லை சைன் சய சைன். பி பெரிய ஆளாக இருந்தால் சக வரப்போகுது, Q பெரிய ஆளாக இருந்தால் சய வரப்போகுது. ரைட், ஆனால் என்ன செய்யறோம்? ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடுறோம், பெரிய ஆளுலேருந்து சின்ன ஆளை கழிச்சு பின்னுக்கு போடுறோம், அவ்வளோதான் விஷயம். இங்கே வேற இங்கே என்ன வர போக சொல்லுவாங்க? ரெண்டையும் கூட்டினா 5x, பெரிய ஆளுலேருந்து சின்ன ஆளை கழிச்சா x dx என்று வரும். சரியில்ல? இப்போ சின்ன விஷயம், சிடி ஃபார்முலா பாவிச்சுப்பா ரெண்டு, அதாவது ரெண்டு கூட்டி பிரிக்க வேணும். முதல்ல கொசு வர வேணும். ஏன் சைன் சய சைன் அடா, சைன் சய சைன்ன்றதால ரெண்டு கொஸ் கூட்டி பிரிச்சா ஆறண்டா 3 தீட்டா, கழிச்சு பிரிச்சா 4 2 தீட்டா. அங்கால தொகையிடுறோம்னா வடிவா தெரியும் தானே, அங்கால ஒன்றா தொகையிடுறது வடிவாக தெரியும். அப்போ சைன் கொஸ் சம்பந்தப்படிக்கான் இந்த பிரச்சனை வரும். கொசுக்குள்ள ஆங்கிள் கூடவா சைனுக்குள்ள ஆங்கிள் கூடவான்னு பார்க்க வேணும். சைனுக்குள்ள ஆங்கிள் கூடவாண்டா சைன் சக சைன், கொசுக்குள்ள ஆங்கிள் கூடவாண்டா சைன் சய சைன். ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு போடு, பெரிய ஆளும் சின்ன ஆளை கழிச்சு பின்னுக்கு போடு, அவ்வளோதான் வித்தியாசம். ரைட், அதனால தொகையிட்டா சரி. இப்போ அடுத்ததுல நான் நேராக பார்க்க போறேன்னு சொன்னால், ரைட், அடுத்ததுல நாங்கள் பார்க்க போகிற விஷயம் cos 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 px cos qx. இதில் பெரியாள் சின்னால் கதையே இல்லை, இதில் பெரியாள் சின்னால் கதையே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு cos 5x cos 3x dx. Right, ஒரு அரையை ஒன்று முன்னுக்கு எடுக்க வேணும், அது உங்களுக்கு தெரியும். அப்போ என்ன செய்யும்? cos cos என்று சொன்னால் என்ன வர போகுது? அப்போ cos plus cos தான், எந்த வித மாற்றமும் இல்லை. ரைட், அங்கால dx. Cos cos என்றால் cos சக கொசுக்கு தான் வரும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஹாஃப் ஒன்று முன்னுக்கு வரும், cos அங்கால cos.
dx. என்ன செய்ய வேணும்டா, இங்கேயும் அதே மாதிரி தானே. அப்போ ரெண்டு பேரையும் கூட்டி முன்னுக்கு எழுது, px qx இல்லையா, அதனால p சக qx அந்த போடுறேன். கழிச்சு பின்னுக்கு போடு p minus qx. கூட்டி பின்னு கூட்டி கூட்டி முன்னுக்கு போடு, கழிச்சு பின்னுக்கு போடு. அதே மாதிரி தான் இங்கேயும் கூட்டினால் 8x, கழிச்சா 2x, அவ்வளோதான். புற தொகையிறது தானே, புற தொகையிறது. cos 8x தொகையிட்டா sin 8x over 8, cos 5 2x தொகையிட்டா sin 2x over 2, அவ்வளோதான், முடிஞ்சது. அப்போ திருப்பி செய்து வரும் cos ஆக cos 2 cos ரெண்டையும் கூட்டினா 10, ரெண்டால் பிரிச்சா 5 இன்ட்டு cos கழிச்சா 6, ரெண்டால் பிரிச்சா 3. அப்போ cos cos ரெண்டு வரைக்க என்ன வரப்போகுது? cos ஆக cos தான் வரப்போகுது. எந்த வித பிரச்சனையும் எங்களுக்கு இருக்க போகிறது இல்லை. சரிதானே? அங்கால தொகையிடலாம். இப்போ sin sin ரெண்டு வரைக்கும் தான் பிரச்சனை. ரைட் தானே? sin sin ரெண்டு வரைக்கும் தான் எங்களுக்கு சின்ன சிக்கல், அதுவும் ஒன்றும் இல்லை. ரைட் தானே? இவ்வளோ நேரம் என்ன செய்தாங்க? கூட்டி முன்னுக்கு போட்டுனாங்க, கழிச்சு பின்னுக்கு போட்டுனாங்க. இப்போ சம்பவத்தை கவனி. இப்போ sin sin என்று வரப்போகுது, sin px sin qx என்று வரப்போகுது. இப்படி வர உதாரணத்துக்கு இப்போ sin 3x sin 2x dx sin sin என்று வரைக்க அப்போ எங்களுக்கு தெரியும் sin sin என்று வரைக்க ரைட் cos minus cos என்று வரும். அது வடிவா தெரியும். cos minus cosக்கு தான் அப்போ cos minus cosக்கு தான் என்ன வரும்? sin sin என்று வரும். அப்ப முன்னுக்கு ஒரு ஹாஃப் வருமா? sin minus sorry cos minus cos, cos minus cos. இந்த cos minus cosக்கு தான் அப்போ cos minus cosக்கு தான் 2 sin sin என்று வரும். ஆனா இங்க மட்டும் என்ன செய்யறோம்டா, ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி பின்னுக்கு எழுதுறோம்டா. ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி பின்னுக்கு எழுதுறோம், ஒன்றிலேருந்து ஒன்றை கழிச்சு முன்னுக்கு எழுதுறோம். ஏனென்று நான் ரீசன் சொல்றேன் பாருங்க. ரைட், ரெண்டு ஆங்கிளையும் கூட்டி முன்னுக்கு எழுதுறோம், சாரி கூட்டி பின்னுக்கு எழுதுறோம், கழிச்சு முன்னுக்கு எழுதுறோம். அதே மாதிரி இங்க கூட்டினா 5x என்று பின்னுக்கு வர வேணும், கழிச்சா x என்று சொல்லி முன்னுக்கு வரணும். ஏன் அப்படி எழுதுறோம்னு சொன்னால் இந்த டைப்ல மட்டும்தான். ரைட், இது ட்ரிக்னாமெட்ரிக்கு தேவைப்படும். என்ன செய்யறோம்னு சொன்னா இப்ப cos minus cos என்றால் ரெண்டு sin ரெண்டு பேரையும் கூட்டி பிரிக்கிறது, அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. 6x 3x என்று வரும், ரெண்டால பிரிச்சா. இப்ப கழிக்க d minus c over 2, 5x தான் x கழிக்க வேணும், x ல 5x கழிக்கிறேன். 5x ல x cos c minus cos d க்கு தெரியும் தானே இப்ப formula. Cos c minus cos d என்றால் ரெண்டு sin ரெண்டு பேரையும் கூட்டி பிரிக்கிறது into sin d minus c over 2 கழிக்கிறதா நான் மாறி கழிக்க வேணும், d minus c over 2 வரும். ஆகவே 5x ல x போனால் 4x, 4x ரெண்டால பிரிச்சா 2x என்று வரும். அப்போ 2x என்று வரும். ரைட், இனி பிறகு தொகையெல்லாம் தானே cos x அரை வழியில வரும். cos x தொகையிட்டா sin x minus cos 5x தொகையிட்டா sin 5x over 5. சரிதானே? அங்கால பிளஸ் c போட வரும். அப்ப வடிவாக கவனிங்கோ, சரியில்லை வடிவாக கவனிங்கோ. இந்த மாதிரியான case sin sin cos cos sin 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 cos cos சம்பந்தப்படுற கதையில சைனும் sin cos சம்பந்தப்பட்டுச்சுன்னா sin சக sin அல்லது sin சய sin. அதுல வந்து சைனுக்குள்ள ஆங்கிள் பெருசுன்னு சொன்னால் sin சக என்று வரப்போகுது.
சைன் சாக சைன் என்று வரும்போது கொசுக்கு சாரி சைனுக்குள்ள உள்ளால் பெரிய ஆளுண்டா சைன் சாக சைன், கொசுக்குள்ள உள்ளால் பெரிய ஆளுன்னு சொன்னால் சைன் மைனஸ் சைன் என்று வரும். கூட்டி முன்னுக்கு போடு, கழிச்சு பின்னுக்கு போடு. கொஸ் கொஸ் என்றால் கொசாக கொஸ் தான், கூட்டி முன்னுக்கு போடு, கழிச்சு பின்னுக்கு போடு. கொஸ் சாரி சைன் சைன் என்று வரைக்க மட்டும், சைன் சைன் என்று வரைக்க மட்டும் என்ன செய்ய வேணும்? கொஸ் மைனஸ் கொஸ் கூட்டி பின்னுக்கு போடு, கழிச்சு முன்னுக்கு போடு. இங்க இதுல ரெண்டுகள் முன்னுக்கு இல்லாதபடியால் தானே இப்போ அரை என்று பிரிக்கிறேன். ஒரு வேளையில ரெண்டு வந்தால் 2 sin 3x என்றால் sin 5 2x sin 3x 2x அங்க நான் ஹாஃபால பிரிக்க தேவையில்லை. எனக்கு ஏன் சொல்லுவாங்க, ஒவ்வொரு சிடி ஃபார்முலாவிலையும் 2 sin 3x 2 2 2 முக்கியம். அந்த 2 இருக்குது, இங்க 2 இல்லை, அதனால ஹாஃபால பெருக்கிறேன் அல்லது ரெண்டால பிரிக்கிறேன். விலங்குகள் இதுல 2 வருமாண்டா இந்த 2 தேவையில்லை, விலங்குகள் எடுத்து விடா சரி. ஓகே, இது அப்போ நியம வடிவம் 10ல் நாங்கள் பார்த்த விஷயம். ஓகே, இந்த வீடியோவும் பாருங்க இப்போ ரைட் தானே. இது இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறார்கள் வந்து தயவு செய்து முன்னுக்கு 3 வீடியோ போட்டிருக்கேன், அதே முறையாக பார்த்துக்கொள்ளுங்க. சரியில்லை, நாங்கள் நியம வடிவம் 11லேருந்து ஃபயராக இருக்கும். எப்படி இருக்கும்? ஃபயராக இருக்கும். 11லேருந்து அடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா போடுவேன். சரியில்லை, ரைட். வடிவாக படிங்க. ஏதாவது டவுட்ஸ்ன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நோ 776389280. சரியல்லோ? குயிக் ரைட், குயிக்காக நீங்கள் ஏதாவது டவுட்ஸ் எதுவும் இருந்தால் அதை பார்த்துக்கொள்ளுங்க, எனக்கு ஏதாவது சொல்லிக்கொள்ளுங்க. எதுவும் விஷயங்கள்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் யூடியூப்லேயே நீங்கள் என்ன செய்யலாம், காமெண்ட் பண்ணி கொள்ளலாம். சரியில்லை, நாங்கள் மிச்சத்தை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். Any doubts call me. Thank you, bye.